இன்றைய இறைவசனம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது வரை. என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். வானம் பூமியை விட உயர்ந்திருக்கிறது போல என் வழிகள் உங்கள் வழிகளை விடவும் என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்களை விடவும் உயர்ந்திருக்கிறது.
பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அது என்னவென்றால், அதிசயங்களின் நேரம் வந்துவிட்டது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்த தருணம், இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழும் நேரம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கர்த்தர் உங்களுக்காக பெரியவற்றை செய்ய தயாராக இருக்கிறார். உங்கள் மனதில் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? என் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா? என் குடும்பத்தில் அமைதி வருமா? நான் இந்த நெருக்கடியை கடந்து வருவேனா? கர்த்தர் சொல்கிறார், இதோ நான் புதிய காரியம் செய்ய போகிறேன், அது இப்பொழுதே முளைக்கிறது. பைபிளின் வரலாறு கடவுளின் நேரத்திற்கு காத்திருக்க வேண்டிய உதாரணங்களால் நிரம்பியுள்ளது. ஒரு குழந்தையை பெறுவதற்காக ஆபிரகாமும் சாராவும் கடவுளின் வாக்குறுதியின் நிறைவேற்றத்திற்காக பல ஆண்டுகள் காத்திருந்தனர். அவர்கள் சோர்வடைந்தனர், சில சமயங்களில் சந்தேகித்தனர். கடவுள் தனது வாக்குறுதியை நிறைவேற்றினார். கடவுள் குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுக்கு ஈசாக்கை கொடுத்தார். அவர்களின் பயணம் நமக்கு கற்பிக்கிறது, பொறுமையும் கடவுளுக்காக காத்திருப்பதும் ஆசீர்வாதங்களுக்கு வழிவகுக்கிறது. இஸ்ரவேல் ராஜாவாக இளம் மேய்ப்பாளராக அபிஷேகம் செய்யப்பட்ட தாவீது ராஜா பல ஆண்டுகள் சவுலிடமிருந்து தப்பியோடி அரியணை ஏறுவதற்கு முன்பு குகைகளில் வாழ்ந்தார். தாவீது சங்கீதங்களை எழுதினார். சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு, கர்த்தருக்காக காத்திருங்கள், உங்கள் இருதயம் பலப்படட்டும், தைரியமாயிருங்கள் என்று கூறுகிறது. ஆம், கர்த்தருக்காக காத்திருங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காலமும் வானத்தின் கீழ் உள்ள ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காலமும் இருக்கிறது. நாம் நமது திட்டங்களை விடுவித்து கடவுளின் சித்தத்திற்கு சரணடையும் போது அவருடைய ஆசிர்வாதங்களை முழுமையாக பெற நாம் நம்மை நிலைநிறுத்திக் கொள்வோம். காத்திருக்கும் காலம் வீணாகாது. கடவுள் நம் குணத்தை செம்மைப்படுத்துகிறார், நம் விசுவாசத்தை ஆழப்படுத்துகிறார், நம் ஆசைகளை அவருடைய ஆசைகளுடன் இணைக்கிறார். இன்று நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள்.
நீங்கள் எதிர்பார்த்தால் அவர் செய்ய தயார். இப்பொழுதே உங்கள் விடுதலைக்கான நேரம் வந்துவிட்டது. அவர் உங்களுக்காக அதிசயங்களை செய்ய தயாராக இருக்கிறார். நம்புங்கள், பிரார்த்தியுங்கள், அதிசயங்களை எதிர்பாருங்கள். இப்பொழுதே தேவனின் அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படட்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவனின் அற்புதங்களை பெற நாம் சேர்ந்து ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, காத்திருப்பது எனக்கு எப்பொழுதும் எளிதானது அல்ல என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். என் இதயம் ஏங்குகிறது. நான் அடிக்கடி பொறுமையின்மையால் போராடுகிறேன். என் திட்டங்கள் மற்றும் ஆசைகள் உங்கள் பரிபூர்ண விருப்பத்தையும் நேரத்தையும் நம்புகின்றன. ஆண்டவரே, உங்கள் தாமதங்கள் மறுப்புகள் அல்ல, ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகும். நாங்கள் இன்று உமக்கு முன்பாக எங்களுடைய நம்பிக்கையோடு வந்து நிற்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் புதிய காரியங்களை செய்யத் தொடங்குங்கள். நோயால் துன்பப்படுவோரை நீர் சுகமாக்கும். திருப்தி இல்லாமல் வாழ்கின்றவர்களுக்கு வழி காண்பித்து நடத்தும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புதுவாழ்வு அளியும். குடும்பங்களின் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கும். கர்த்தரே, இது உமது நேரம். நாங்கள் இன்று உம்மை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.